Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 25/1/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருத்து வருடம் தை மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா பௌர்ணமி திதி இரவு 12:01 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து தேய்பிறை பிரதமை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா புனர்பூசம் நட்சத்திரம் காலை 9:15 வரைக்கும் தான் இருக்கு. அதனை தொடர்ந்து பூசம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக இன்னைக்கு பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் விஷ்கம்பம் அப்படிங்கிற ஒரு யோகம் காலையில ஒரு 5 நாழிகை வரைக்கும் தான் இருக்கு. அதனை தொடர்ந்து பிரீத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பத்திரை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் தைப்பூச நாளாக அமைந்திருக்கிறது. இது போக வடலூர் சத்தியஞான சபையிலே அந்த ஜோதி தரிசனத்தை காணக்கூடிய ஒரு தைப்பூச நாளாகவும் இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் அப்படின்னு சொல்லியும் பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. ஆக இன்றைய தினம் அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்று, அது இப்போ தைப்பூசம்னு பார்த்தோம்னா சுப்பிரமணிய சுவாமிக்கு மட்டும்தான் விசேஷங்கிறது இல்லை, இறைவன் அதாவது பரமேஸ்வரனுக்கும் ஒரு விசேஷமான நாளாகவே இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று இறைவனை இந்த நன்னாளிலே வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக பஞ்சாங்கத்தில் இன்னைக்கு வட சாவித்திரி விரதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா. வட சாவித்திரி விரதம்னு சொன்னா ஒரு விரதம், அந்த சாவித்திரியானவள் வடவிருட்சம்னு சொல்றா இல்லையா? வடவிருட்சம்னு சொன்னா அந்த ஆலமரத்திற்கு கீழே அமர்ந்து, வடவிருட்சம்னா ஆலமரம்னு அர்த்தம். அந்த ஆலமரத்திற்கு கீழே அமர்ந்து விரதம் மேற்கொள்ளுகின்ற அந்த நாளாகவும் இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. இது பெரும்பாலும் நார்த் இந்தியாவில் இந்த விரதத்தினை ஃபாலோ பண்ணுவா. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கரிநாள் அப்படின்னு சொல்லியும் கொடுத்துருக்கா. கரிநாள்னு சொன்னா சூரியனினுடைய தீட்சிண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை நல்ல நேரம். மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நல்ல நேரமே. இன்றைய தினம் செய்யக்கூடியவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினமானது ஒரு தைப்பூச நாளாகவும் இருக்கிறது, ஒரு பௌர்ணமியுடன் கூடிய ஒரு நாளாகவும் இருக்கிறது. தைப்பூசம் சொன்னாலே நமக்கு அந்த வடலூர் வள்ளலார் ஞாபகம் வந்துடுது இல்லையா? அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொன்னார் இல்லையா? அவர் பிரதானமாக எதனை முன்னிறுத்தினார்னு சொன்னார், அன்னதானம் செய்ய வேண்டும் என்பதை முன்னிறுத்தி சொல்லியிருக்கிறார் அல்லவா? ஆக இந்த அன்னதானம் செய்வதன் மூலமாகவே நாம் பல பாபங்களுக்கும் விமோசனத்தை தேட முடியும். இதுபோக நமக்கு பரம்பரைக்கும் புண்ணியம் என்பது வந்து சேரும் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். அப்பப்போ நம்மளால பண்ண முடியலனா கூட இன்றைய தினம் இந்த தைப்பூச நன்னாளிலே நாம் அதனை நினைவில் கொண்டு நம்மால் இயன்றவரை ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானத்தினை செய்ய வேண்டியது. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதனை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட நம்ம ஜோதிட தகவல்னு எடுத்துக்கலாம். என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சார் பாலாரிஷ்டம் என்றால் என்ன, இதற்கு பரிகாரம் உண்டா அப்படின்னு கேட்டவர், அவர் கீழே கொஞ்சம் விரிவாக எழுதியிருக்கார். எனக்கு இப்போ பேரன் பிறந்திருந்தான், அந்த பேரனுடைய ஜாதகத்தை கணிக்கிறதுக்காக நான் போயிருந்த பொழுது பக்கத்தில் இருந்த ஜோஷியர் பாலாரிஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்படின்னா என்ன அப்படிங்கிறத அவர் முழுசாக விளக்கமாக சொல்லலை, இருந்தாலும் பாலாரிஷ்ட தோஷம் இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்குங்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அப்படின்னா என்ன சார் இந்த பாலாரிஷ்ட தோஷம் என்பது மிக கடுமையான தோஷமா, அப்படி என்றால் என்ன, இதற்கு பரிகாரம் உண்டா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நம்மில் பலரும் இந்த பாலாரிஷ்டம் என்கின்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் 12 ஆண்டுகள் வரை, அதாவது இந்த குழந்தை பிறந்து முதல் 12 ஆண்டுகளுக்குள்ளாக இந்த குழந்தைக்கு ஏதேனும் ஒரு வடிவில் அந்த கண்டம் என்பது வரக்கூடும், ஏதோ ஒரு வடிவிலே ஒரு ஆபத்து என்பது வரக்கூடும் என்பதைத்தான் பாலாரிஷ்ட தோஷம் என்று குறிப்பிடுகிறார்கள். இதை கேட்ட உடனே பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. 12 வருஷத்தை எப்படி தெரியுமா பிரிக்கிறார்? 4 4 வருடங்களாக பிரிக்கிறார்கள். முதல் 4 வருடம் என்பது இந்த குழந்தையினுடைய தாய் செய்த கர்ம வினையின் காரணமாகவும், இரண்டாவதாக வரக்கூடிய 4 வருடங்கள், அதாவது 5லேருந்து 8 வயசுக்குள்ளன்னு வரும் பொழுது இந்த இரண்டாவதாக வரக்கூடிய 4 வருடங்கள் என்பது தந்தை செய்த கர்மாவினாலும், கடைசியாக வரக்கூடிய 4 வருடங்கள், அதாவது 8 வயது முதல் 12 வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த 4 வருடங்கள் என்பது இந்த குழந்தை தன்னுடைய முன்ஜென்ம கர்மாவிலே செய்த வினையினாக, அந்த வினைப்பயனின் காரணமாக ஒரு சில சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடும். அதாவது ஒரு கண்டாதி கண்டங்கள் தோன்றி மறையும் அப்படின்னு சொல்றார். இதை எப்படி தீர்மானம் பண்ணுவான்னு சொன்னால் அதுக்கு நிறைய கால்குலேஷன்லாம் இருக்குது பாலாரிஷ்டம் அப்படிங்கிறதுக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனால் தின மிருத்யு அப்படின்னு ஒரு டைம் இருக்கும், தின ரோகம் அப்படிங்கிற ஒரு டைம் இருக்கும், இது போக தினசரிய விஷக்கடிகை அப்படிங்கிற ஒரு நாழிகையும் வச்சிருப்பா. இந்த நேரத்திலே இந்த குழந்தை பிறந்தால் அதற்கு பாலாரிஷ்டம் என்பது உண்டாகும் அப்படின்னு சொல்றா. இந்த விஷக்கடிகை அப்படிங்கிறத எடுத்துக்கிறத தினசரி பஞ்சாங்கத்திலேயே கொடுத்துருப்பா. அது என்ன விஷக்கடிகைன்னு சொன்னா, உதாரணத்திற்கு இன்றைய தினம் ஒரு பூசம் நட்சத்திரம்னு வச்சுப்போமே, இந்த பூசம் நட்சத்திரத்தினுடைய மொத்த கால அளவினை கணக்கிட்டு கொள்ள வேண்டியது. இன்னைக்கு காலையில ஒரு டைமுக்கு வர்றது, நாளைக்கு கொஞ்ச நேரம் வரைக்கும் இருக்கணும் பொழுது அந்த மொத்த அளவினை ஆதியந்தம் பரமநாழிகைன்னு சொல்லுவா. மொத்தமாக இந்த பூசம் நட்சத்திரம் என்பது எவ்வளவு நேரம் இருக்கணும்னு பார்த்துக்கணும். அந்த மொத்த கால அளவினை 3 பாகமாக பிரிக்க வேண்டும். அதிலே முதல் பாகம் சொல்றா இல்லையா, அதாவது 3லே ஒரு பங்கு கால அளவு எப்பொழுது முடிகிறதோ அந்த நேரத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய அந்த 4 நாழிகை கால அளவு, 4 நாழிகைன்னு சொன்னா 96 நிமிஷம், அதாவது 1 மணி நேரம் 36 நிமிஷம் கால அளவு என்பது இது ஒரு விஷக்கடிகை அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இந்த நேரத்திலே குழந்தை பிறந்தால் பாலாரிஷ்ட தோஷம் சொல்றார். இந்த மூன்றிலே ஒரு பங்குங்கிறது இந்த பூச நட்சத்திரத்துக்கு மட்டும்தான். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு கணக்கு என்பதனை கொடுத்திருப்பார்கள். இதனை உங்களுடைய ஜோதிடர் நன்றாகவே அறிந்திருப்பார். அவர் கணக்கு போட்டு இது விஷக்கடிகையில பிறந்திருக்கு, அதனால தோஷம் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இருக்கலாம். ஆனால் இதற்கு நிறைய அந்த ஜோதிடத்திலேயே அந்த ஜாதகத்திலேயே அது இந்த தோஷம் நிவர்த்தி ஆவதற்கான வழியெல்லாம் உண்டு. அதுல பார்த்தோம்னா இந்த சந்திரனானவர், அதாவது அன்றைய தினத்திற்குரிய நட்சத்திரத்தை வச்சுதானே விஷக்கடிகையோ அல்லது தின மிருத்யுவோ அல்லது தின ரோகத்தையோ தீர்மானம் பண்றா. அதாவது சந்திரன் எந்த இடத்திலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை வைத்துத்தான் இதனை முடிவு செய்வார்கள். அந்த சந்திரன் என்கின்ற கிரகம் ஒரு சுப கிரகத்தோடு சேர்ந்தோ அல்லது ஒரு சுப கிரகத்தினுடைய பார்வையை பெற்றிருந்தாலோ அல்லது ஆயுஷ்காரகன் என்று சொல்லப்படக்கூடிய சனி என்பவரோடு சேர்ந்திருந்தாலும் அல்லது சனியினுடைய பார்வையை பெற்றிருந்தாலும் கூட இந்த பாலாரிஷ்ட தோஷம் என்பது உண்டாகாது. உங்களுடைய குழந்தைக்கு தீர்க்க ஆயுள் என்பது இருக்கும் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி சந்திரன் ஒரு சுபருடைய அம்சத்திலே இருந்து நவாம்சத்துல சந்திரன் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அங்கே ஒரு சுபரனுடைய வீட்டிலே இருந்தாலும் அல்லது சுபகிரகங்களுடைய பார்வையை பெற்றிருந்தாலும் அல்லது சந்திரனுக்கு கேந்திர திரிகோணஸ்தானங்களிலே, அதாவது கேந்திரஸ்தானம் சொன்னா 1 4 7 10, திரிகோணஸ்தானம் சொன்னா 5 9 ஆகிய இந்த இடங்களிலே குரு கிரகம் என்பது நின்று கொண்டிருந்தாலும் இந்த தோஷமானது உங்கள் குழந்தைக்கு இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஆக வெறுமனே அதை மட்டும் வச்சு பாலாரிஷ்ட தோஷம் தீர்மானம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒரு ராசியினுடைய சந்தியிலோ, அதாவது இந்த நட்சத்திரம் முடிஞ்சு அடுத்த நட்சத்திரம் பிறக்குதுன்னு சொல்றா இல்லையா, உதாரணத்திற்கு இன்னைக்கே புனர்பூச நட்சத்திரங்கிறது காலையில கொஞ்ச நேரம் இருக்கு, அதனை தொடர்ந்து பூசம் நட்சத்திரங்கிறது வந்துடுறது இல்லையா. அந்த டைம்ல அதாவது ரெண்டு நட்சத்திரமும் ஒன்றாக இணையக்கூடிய அந்த ராசியினுடைய ஒரு சந்தியிலோ அல்லது ஒரு நட்சத்திரத்தினுடைய சந்தியிலோ, நட்சத்திர சந்தியிலோ, அதே மாதிரி அல்லது லக்ன சந்தின்னு சொல்லுவா. லக்னம் அப்படிங்கிறது ஒரு மேஷ லக்னம் முடிஞ்சு ஒரு ரிஷப லக்னம் பிறக்கிறதுன்னு சொல்லும் பொழுது அந்த லக்ன சந்தியிலோ இந்த குழந்தை பிறந்தால் கூட பாலாரிஷ்ட தோஷம் என்பது உண்டு. அது எப்பன்னு சொன்னா இந்த சந்தின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு ராசி சந்தி அல்லது லக்ன சந்தின்னு சொல்லும் பொழுது இந்த ராசி அல்லது லக்னத்திலே ஏதேனும் பாப கிரகம் இருந்தால் மட்டும்தான், குறிப்பாக சனியினை தவிர்த்து, சனியினை நம்ம கணக்கில் எடுத்துக்கூடாது. ஏன்னா சனிங்கிறவர் ஆயுள் காரகன், அவர் ஆயுளை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். லக்னத்திலேயே சனி இருந்தால் தீர்க்க ஆயுசு அப்படிங்கிறது இருக்கும். அந்த பாப கிரகம், அதாவது ஒரு சூரியனோ ஒரு செவ்வாயோ ஒரு ராகுவோ ஒரு கேதுவோ அந்த இடத்திலே அமர்ந்திருந்தால் அங்கே இந்த பாலாரிஷ்ட தோஷம் என்பது வந்து சேர்ந்து விடும் சொல்றார். இதற்கு என்ன சார் பரிகாரம் சொன்னால், இறைவனை வழிபடுவதுதான் பரிகாரம். நீங்கள் சைவ சமயத்தை பின்பற்றுவராக இருந்தால் அழகா மிருத்யுஞ்சய ஜபம், மிருத்யுஞ்சய ஹோமம் அப்படிங்கிறத பண்ண வேண்டியது. நீங்கள் வைஷ்ணவாளா இருந்தால், வைணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவராக இருந்தால் நீங்கள் ஒரு தன்வந்திரி ஹோமமும் மற்றும் புருஷ சூக்த ஹோமம்னு சொல்லுவார். அந்த புருஷ சூக்த ஹோமத்தினை செய்து இறைவனை வழிபட வேண்டியது. எம்பெருமானை வழிபடும் பொழுது இறைவனினுடைய அருளாலே உங்கள் குழந்தை என்பவன் தீர்காயுஷோடையே இருப்பான். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.